ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா எப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் varahi உன்னிடத்தில் இப்பொழுது பேசியாக வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பாதைகளை நீ கடந்து வந்து விட்டாய். கரடு முரடான பாதையை கூட இந்த நேரத்தில் கடந்து வந்து உன்னிடம் இப்போது நான் ஒரு செய்தியை சொல்லத்தான் வந்து நிற்கிறேன். ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் இப்போது தயங்கி நிற்கின்றேன். உன்னிடத்தில் வரலாமா வேண்டாமா என்ற தயக்கத்தோடு இங்கு நின்று கொண்டு தான் உன்னிடத்தில் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ வாழ்க்கையில் எதையெல்லாம் தாண்டி வந்தாயோ, எத்தனை பேர் கொடூரத்தையும் தாண்டி வந்தாயோ, அந்த எண்ணம் சிறிதாக உன்னிடத்தில் எனக்கு தென்படுகிறது. உன் எண்ணம் சிறிது சிறிதாக அசுத்தமாக்கி வருவதை நான் விரும்பவில்லை. அசுத்தம் என்று நான் கூறுவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை நினைத்தவர்களுக்கு நீ இப்பொழுது உன் மனதில் துரோகத்தை நினைத்து கொண்டிருக்கிறாய். அதை முதலில் நீ விட வேண்டும். ஆயிரம் குறைகள் அவர்கள் செய்தாலும் அந்த குறைகளை அமைதியாக பொறுத்து கொண்டு தெய்வத்தின் கையில் அதை ஒப்படைத்து விட்டாய் என்றால் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவனுக்கு தண்டனை கொடுப்பதை இந்த varahi பார்த்து கொள்வேன். உனக்காகவே இங்கு தெய்வ சக்திகள் இருக்கும் பொழுது தீய சக்திகளுடன் சேர்ந்து உன் எண்ணத்தை நீ ஏன் மாற்ற வேண்டும்? அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்திற்குள் இருக்கும் ஒரு பிரச்சனை என்னை வெளியே நில் என்று சொல்கிறது. இந்த கட்டுப்பாட்டை நீ அதற்கு கொடுத்திருக்கிறாயா? ஏன் என்னை வழிவகுக்கிறது என்று உன்னிடம் கேட்கத்தான் வந்திருக்கிறேன். எப்போதும் தீய சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் உன் எண்ணத்தை நீ சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தானே இப்போது நான் உன் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு உள்ளே வரலாமா இல்லை திரும்பிச் செல்லலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். உன் எண்ணம் இப்பொழுது கலக்கமடைந்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணத்தில் தீய நினைவுகள் கலக்கிறது. இது உன் varahi அம்மாக்கு பிடிக்கவில்லை. எத்தனை கேடு நினைத்தாலும் அவர்களுக்கு நான் பதிலடி கொடுக்கிறேன். நீ அமைதியாக பொறுமையாக இருந்துவிடு. உன் எண்ணத்தில் தீய எண்ணம் கலக்கினால் உன் இல்லத்திற்குள் தீய சக்திகள் வந்துவிடும். பிறகு நீ அனுபவிப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இப்பொழுது நீ அனுபவிக்கும் வேதனையே போதும். இதற்கு மேலும் நீ அனுபவிக்க கூடாது என்று தான் நான் இன்று பேசுகிறேன். என்னை உள்ளே அழைப்பாயா இல்லை திருப்பி அனுப்புவாயா? முடிவு உன் கையில். விட்டு விட்டு உனக்காக நான் வாசலில் காத்திருப்பேன். நல்ல எண்ணத்தோடு என்னை அழைத்து உள்ளே வைத்துவிடு. உனக்காக உன் varahi அம்மா நான் இப்பொழுது காத்திருக்கிறேன். உனக்கான ஒரு வரத்தையும் இப்பொழுது என் கைகளில் எடுத்து வந்திருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் 24 மணி நேரத்தில் உனக்கு தீங்கு நினைத்த எதிரி துரோகி அவள் உன் கண்முன்னால் தண்டனையை அனுபவிப்பாள். இது உன் varahiயின் சத்தியம். இது நடந்தே தீரும். நம்பிக்கையோடு காத்திருக்கும் அனைத்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.